அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக தமிழக முதல்வர் அனுமதிக்கப்பட்டு 7 நாட்கள் கடந்துவிட்டன. மருத்துவர் சிவகுமார் தலைமையில் நுரையீரல் தொற்றுக்கான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அதிரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வரும் அவருடைய ஹெல்த் ரிப்போர்ட்டை பார்த்ததற்காக 3 பேரை வேலையிலிருந்து நீக்கிவிட்டது அப்போலோ நிர்வாகம் என்கிறார் கார்டன் வட்டாரத்தில் ஒருவர். தமிழக முதல்வர் ஜெயலலிதா கடந்த 22ஆம் தேதி இரவு உடல்நலக் குறைவு காரணமாக அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் காய்ச்சல் காரணமாக முதல்வர் சிகிச்சை எடுத்து வருகிறார் என மருத்துவமனை நிர்வாகம் அறிவிப்பு வெளியிட்டது. இதன் பின்னர் சமூக வலைதளங்களில் முதல்வரின் உடல்நலன் குறித்து வதந்திகள் பரவின. இவ்வாறு வதந்திகள் பரப்புவோர் மீது தகவல் தொழில்நுட்ப சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரித்தது. நேற்று மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், நடிகர் சங்க நிர்வாகிகள் ஆகியோர் முதல்வரை சந்தித்துவிட்டு திரும்பினர். ஆனால் இந்த சந்திப்பு குறித்து புகைப்படங்களை அரசு நிர்வாகம் வெளியிடவில்லை. மருத்துவமனையில் CCU எனப்படும் கொரோனரி கேர் யூனிட்டில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் முதல்வர். அந்த நேரத்தில் அதே யூனிட்டில் 30 பேர் சிகிச்சை எடுத்து வந்தனர். படிப்படியாக அவர்கள் அனைவரும் வேறு பிளாக்கிற்கு மாற்றப்பட்டு விட்டனர். தற்போது இரண்டாம் தளத்தில் முதல்வர் மட்டுமே சிகிச்சை எடுத்து வருகிறார். ரத்த கொதிப்பு, சர்க்கரை குறைபாடு போன்றவை இயல்பான நிலைக்கு திரும்பிவிட்டன. தற்போது நுரையீரல் நீர்க்கோர்ப்பு மற்றும் சிறுநீரக தொற்று தொடர்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவர் சிவகுமார் தலைமையில் கார்டியாலஜி நுரையீரல் தொடர்பான சிறப்பு மருத்துவர் குழு சிகிச்சை அளித்து வருகின்றனர் என தெரிவித்தார் கார்டன் ஊழியர் ஒருவர். முதல்வர் எதிர்பார்த்ததை விட மருத்துவமனையில் அதிக நாட்களை கழிப்பதால் சற்றே சோர்வாகவும் ஆதங்கத்திலும் இருக்கிறார். 28ஆம் தேதியே கார்டன் திரும்பிவிடுவோம் என நம்பிக்கையோடு இருந்தார். ஆனால் இன்னும் சில நாட்கள் அவருக்கு சிகிச்சை தேவைப்படுகிறது. அவருக்கான உடைகள் அனைத்தும் கார்டனிலிருந்தே கொண்டு செல்லப்படுகிறது. நேற்று அவருக்கு கொண்டு செல்லப்பட்ட உடையில் ஒரு துண்டு மாறிவிட்டது. உடனே கார்டன் பணிப்பெண்ணிடம், இங்கே இருக்கிற நர்சுகள் எவ்வளவு நல்லா வேலை பார்க்கறாங்க, உங்களால இதை கூட செய்ய முடியாதா என சலித்துக் கொண்டார். நேற்று முன்தினம் இரவு நன்றாக சாப்பிட்டார். மறுநாள் காலையில் எழுந்தபோது மூச்சு திணறலால் மிகவும் அவதிப்பட்டார். பக்கத்து அறையில் இருந்த சசிகலாவிடம் நர்சுகள் சென்று தெரிவித்தனர். உடனே முதல்வர் அறைக்கு வந்த சசிகலா அவர் படும் சிரமத்தை பார்த்து கலங்கிவிட்டார். இயல்பாகவே சசிகலாவுக்கு தலை சுற்றல், கிறுகிறுப்பு அவ்வப்போது வரும். இந்த சூழ்நிலையில் அது இன்னும் அதிகரித்த வண்ணம் இருக்கிறது. அறையில் இருந்த நர்சுகள் அவருக்கு முதலுதவி வழங்கினர். அந்த அறையில் சசிகலா மட்டுமே உடன் இருக்கிறார். நேற்று அவரிடம் பேசிய முதல்வர், என்னால சரியாக தூங்கக்கூட முடியவில்லை என வேதனைப்பட்டிருக்கிறார். மருத்துவர்களின் தீவிர கண்காணிப்பில் இருக்கிறார் முதல்வர். விரைவில் பூரண நலம் பெற்று கார்டன் திரும்புவார் என விரிவாக கூறினார். அப்போலோ மருத்துவமனை நிர்வாகம் அனைத்தும் உளவுத்துறை கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. டாக்டர்கள், நர்சுகள், பணியாளர்கள் என அனைவரது செல்போன் எண்களும் பேச்சுகளும் ஆராயப்பட்டு வருகிறது. மருத்துவமனையில் இருந்து எந்த தகவலும் கசிந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என விவரித்த காவல்துறை அதிகாரி ஒருவர், முதல்வரின் உடல்நலன் குறித்த அறிக்கை கணினியில் பதிவேற்றப்படுகிறது. இதற்கான பாஸ்வேர்ட் தளத்தின் பொறுப்பாளரிடம் மட்டுமே இருக்கும். மருத்துவர்களை தவிர வேறு யாருக்கும் இதை பார்ப்பதற்கு அனுமதி இல்லை. ஆனால் நேற்று யாரோ ஒருவர் பாஸ்வேர்டை பயன்படுத்தி முதல்வரின் ஹெல்த் ரிப்போர்ட்டை படித்து பார்த்து விட்டார். இப்படி செய்வார்கள் என நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. இதை செய்தது ஒரு நர்ஸ் தான் என்பதை கண்டுபிடித்து விட்டோம். பாஸ்வேர்டு எப்படி தெரிந்தது என தீவிர விசாரணை நடத்தி 2 நர்சுகள் மற்றும் மருத்துவரின் 2 செயலாளர்களை வளையத்தில் கொண்டு வந்தோம். இதற்கு காரணமான 2 நர்சுகளையும் ஒரு செயலாளரையும் பணியிலிருந்தே நீக்கிவிட்டது அப்போலோ நிர்வாகம். ஒரு மருத்துவரின் செயலாளருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டுவிட்டது. எங்களை தாண்டி எந்த தகவலும் வெளியில் சென்றுவிடக் கூடாது என்பதில் மிகுந்த கவனமாக இருக்கிறோம். ஒவ்வொரு ஷிப்டுக்கும் 3 நர்சுகள் வீதம் பணியில் இருக்கிறார்கள். அவர்கள் பணிக்கு வந்த பின்னரும் வீட்டுக்கு சென்ற பின்னரும் தீவிரமாக கண்காணிக்கப்படுகிறார்கள் என்றார் அவர். உடல் நலக்குறைவால் மிகுந்த வேதனையில் இருக்கிறார் முதல்வர். தலைமை செயலக பணிகளும் அப்போலோவிலேயே விவாதிக்கப்படுகின்றன.
முதல்வர் விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என தீவிர பிரார்த்தனையில் ஈடுபட்டு வருகின்றனர் கட்சி தொண்டர்கள். தமிழக முதல்வர் விரைவில் பூரண நலம் பெற நாமும் பிரார்த்திப்போம்.